அடியான் இந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு எந்த முறையை கையாளுகிறான்? யார்ட்டையாவது போய் சொல்கிறானா? அல்லது தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஏதாவது ஒரு தப்பான வழியை எடுத்துக்கொள்கிறானா? தேவை வரும்போது நிலை அறிய முடியும். கருணை உள்ளவன் என்னை அறிவதற்கு, அவன் என்னை அறிவதற்கு அடையாளம் வைத்து அறிய வேண்டும். அல்லாஹ் சொல்றான், வலியஅலமல்லாஹுல்லதீன ஆமனூ மின்கும். அல்லாஹ் குர்ஆனில சொல்வான், அல்லாஹ் உங்களுக்கு சோதனையை கொடுப்பான், கஷ்டத்தை கொடுக்கறான். எதற்கு? அல்லாஹ் அறிவதற்காக. உண்மையிலேயே உங்களில் நம்பிக்கையாளர்கள் யார்? உண்மையிலேயே உங்களில் சரியானவர்கள் யார்? ஏன் அல்லாஹ்வுக்கு கஷ்டத்தை கொடுக்காம உண்மையாளர்களை அறிய முடியாதா? எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டா நான் உண்மையானவனா என்று அறியணுமா? அல்லாஹ் வெளிரங்கமாக ஒரு அடையாளம் வைத்தான் அல்லாஹ். மின்கும். உண்மையிலேயே உங்கள யார் உண்மையான போராளிகள்? அல்லாஹ் விளங்கணும். அதுக்காக ரப்புல் ஆலமீன் சில சோதனைகளை கொடுப்பான், தேவைகளை கொடுக்கிறான் அல்லாஹ். ஞாபகம் வையுங்கள், தேவையை முன்னிறுத்தி வைக்கிற போது திடீர்னு பிள்ளைக்கு கல்யாணம் வந்துருது, திடீர்னு ஏதாவது ஒரு தேவை வருது. அந்த தேவை வரும்போது நம்ம மனநிலை என்ன? இப்ப என்னை நீ எப்படி அணுகுகிறாய்? பல பேர் அந்த நேரத்துல தான் சரிகிடுவாங்க. அந்த தேவை வரும்போது ஏதாவது வழியை தப்பா தேர்ந்தெடுத்துக்கிடுவாங்க. நமக்கு தேவை வரும்போது அந்த தேவையை அல்லாஹ் நமக்கு முன்னிறுத்தி நான் எப்படி நடக்கிறேன்? என் தேவை வருகிற போது, துன்பங்கள் வருகிற போது, பிரச்சனைகள் வருகிற போது அல்லாஹ் தான் யார் என்று காட்ட வருகிறான். அடியான் அப்போது அவன் பக்கம் திரும்ப வேண்டுமே. எப்போ நம்ம திரும்பவில்லையோ நம்ம பலகீனமாகி விடுகிறோம். என் வாழ்க்கையில் எனக்கு முன்னால் வருகிற ஒவ்வொரு காரியங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் மனச்சோர்வுகளும் என் ரப்பு கொடுத்து என்னை அழகு பார்க்கிறான். நான் அவன் பக்கம் போய் அல்லாவே நீ கொடுத்த இந்த கஷ்டத்துல என்னை ரிலீஃப் ஆக்கிறேன்னு கேட்கிறேனா, வேற ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறேனா? பிள்ளைங்க படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறாங்க, அவர் பெரிய நிலை அவங்க முன்னால் இருக்குது. இந்த நேரத்தில் அடியான் என் பக்கம் திரும்புகிறானா? வயசு வந்துச்சு, மாப்பிள்ளை தேடுறோம், பையனுக்கு பொண்ணை தேடுறோம், பொண்ணுக்கு மாப்பிள்ளையை தேடுறோம், எங்கிட்ட கேட்கிறானா?
ஊர்ல போய் சொல்லி வைக்கிறோம், அங்க சொல்றோம், இங்க சொல்றோம். எங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னானா அல்லாஹ் எதிர்பார்க்கிறாங்கிறத விட எல்லா விஷயத்தையும் என்னிடத்தில் அடியான் சொல்லணும்னு ஆசைப்படுகிறான். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானா? ஆசைப்படுறது மட்டும் இல்ல, அவன்கிட்ட நீங்க போயிட்டீங்க வைங்க, அவன் மகத்தானவன். வாழ்க்கையை அல்லாட்ட போய் ஒப்படைங்க, கேளுங்கள். கேட்கிற போதெல்லாம் அவன் சந்தோஷப்படுறான். இன்னைக்கு நம்மள்ட்ட யாருக்கு தேவைகள் இல்லை, பிரச்சனைகள் இல்லை, நம் முன்னால் எல்லாம் இருக்கிறது. அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்காதான் தேடுறோம். பல ரூபங்கள்ல போய் தேடுகிறோம். அல்லாட்ட போய் தேடிட்டோம்னா அதுக்கான வழி எங்க இருக்கிறோ அந்த வழிய, அந்த சுவிட்ச் அவன் கையில் இருக்குது, அந்த கண்ட்ரோல், அதை ஆன் பண்ணிட்டான்னா வாழ்க்கையில வெளிச்சம் வந்துடும்.